ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருக்கும் இந்த ஊறுகாய். 1.75 கிலோ தக்காளி வாங்கி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாமே ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகாய் ஒரு 10 வரமிளகாய் எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதை அப்படியே எடுத்து ஒரு பேனில் கொட்டி ஆற வச்சிடலாம். எண்ணெய் ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு பூண்டு முழுசாக உரிச்ச பூண்டு போட்டு நல்லா பூண்டு செவந்தப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியெல்லாம் போட்டுடலாம். ஒரு குழிக்கரண்டி அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலக்கிடலாம். தக்காளி இந்த மாதிரி இருக்குல்ல, எல்லாம் சுருண்டு ஒன்றா போல் சேர்ந்து வரணும். அது அப்படி தக்காளி கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளார நம்ம அரைச்சதெல்லாம் ஆறி வறுத்ததெல்லாம் ஆறிடுச்சு. அதை அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து நல்லா கழுவிட்டு கொதிக்கிற தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நல்லா சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் நான் ஹையில் வச்சுருக்கேன். புளியை நல்லா கரைச்சி ஊற்றிடலாம். தக்காளி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சப்புறம் புளி ஊற்றிக்கலாம். நம்ம ப்ரெசர்வேட்டிவ் எதுவுமே சேர்த்த போகிறது இல்லைங்க. இது அப்படியே வச்சிங்கன்னா வெளியில் வச்சாவே ஒரு 15 நாள் வரலும் நல்லாவே இருக்கும், கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா ஒரு 3 மாதம் வரலும் சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, வெறும் ஒயிட் ரைஸ் கூட போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே போல் காலேஜுக்கு போகிற பசங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கனாலும் காலேஜில் போய் நம்ம வச்சு வெறும் சாதத்தோடு போட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஸ்டவ் வந்து ஹையில் வச்சுருக்கேன். சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் ஹையில் வச்சுருக்கேன். அடி பிடிச்சிரும். அப்பப்போ இந்த அடியோடு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியெல்லாம் வற்றி பாருங்கள், நல்லா ஒரு கொஜ்ஜு மாதிரி வந்துருச்சு. நல்ல கெட்டிமாயிருச்சு. எனக்கு வந்து இந்த தக்காளி ஊறுகாய் ரெடி ஆகிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நான் சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் தான் வச்சேன். 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு எனக்கு. நல்லா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போது அப்படியே வச்சுட்டு நம்ம போயிடலாம். கொஞ்சம் கெட்டி மச்சுன்னா நல்லா கொதிக்கணும். இந்த நல்ல கெட்டிமாயிடுச்சு, தண்ணியெல்லாம் இருத்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம். வீடியோ ரொம்ப லாங்காக வருது, அதனால் நான் கொஞ்சம் ஸ்பீடில் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாமே பாருங்கள், கரெக்டாக சரியாக போச்சு. இந்த சமயத்தில் மறுபடியும் ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா கலக்கி விட்டுறலாம். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். அந்தளவு நல்லா சுருண்டு பாருங்கள் வந்துருச்சு. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். ஈர ஸ்பூன் போடக்கூடாது. அப்புறம் ஸ்பூன் வேறு காஞ்ச ஸ்பூன் தான் போடணும். கொஞ்சம் கூட ஈரெல்லாம் ஸ்பூன் தான் போடணும். பாருங்கள், ஊறுகாய் நான் அப்படியே வச்சுட்டேன். நல்லா ஆறுனப்புறம் காமிக்கிறேன். அந்த எண்ணெயெல்லாம் பாருங்கள் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இது அப்படியே நம்ம பாட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி சுருண்டு வந்தப்புறம் எடுத்து பாட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருமையான தக்காளி ஊறுகாய் ரெடி. நான் மேலே ஒரு பேப்பரை போட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தகர மூடி தான் இருக்குது. இந்த பாட்டிலுக்கு, கண்ணாடி பாட்டிலுக்கு பேப்பர் போட்டு அதுக்கப்புறம் முடிக்கிறேன். 2 பாட்டில் வந்து மிச்சம் ஆயிடுச்சு ஊறுகாய். Thank you.